அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பல நிர்வாகிகளிடம் நேர்காணல் எடுக்கணும் அப்படின்னு தற்போது முக்தார் பார்த்தீங்கன்னா துடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. குறிப்பாக சீமானவர்கள் வந்தாலும் நான் நேர்காணல் எடுக்க தயார் அப்படின்னு ரொம்பவே உறுதியாகவும் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. இதற்கு பின்னணியில் என்னென்ன விஷயம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, கொஞ்ச நாள் முன்னாடி தான் ஸ்டிங் ஆபரேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்துல முக்தார் பல கோடி ரூபா பல லட்ச ரூபா வாங்கிட்டு தான் நாம் தமிழர் கட்சியை விமர்சனம் பண்றாரு அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம பாஜகவுடைய ஒரு கைக்கூலி தான் முக்தார் அப்படின்றது தெரிய வந்துருச்சு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா சத்தியம் தொலைக்காட்சியில இருந்து பல நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை சீமானுக்கு எதிராக திருப்புற முயற்சியில் இருந்துட்டு இருந்தாரு. குறிப்பாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகக்கூடிய நிர்வாகிகளை அடைச்சி சீமானவர்கள் குறித்த அவதூறான கேள்விகளை கேட்டு அவதூறான பதில்களையும் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாரு. இதனால ரொம்பவே கொந்தளிச்ச நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் அதிரடியாக சத்தியம் தொலைக்காட்சிக்கு போன ஒரு காரணத்தினால பயந்து போய் அதுக்கப்புறம் சத்தியம் தொலைக்காட்சி பக்கம் போறதே இல்லை முக்தார் அப்படின்றது தெரிய வந்துருச்சு. காலப்போக்கில் சத்தியம் தொலைக்காட்சியிலிருந்து முக்தார் விலகிட்டாரு அப்படின்றது தெரிய வந்துருந்துச்சு. மீண்டும் தற்போது புதிதாக ஒரு யூடியூப் சேனலை தொடங்கி இதுல பாத்தீங்கன்னா பணத்தை கொடுத்து நிறைய பேரை செட் பண்ணி சீமான் குறித்து அவங்களாகவே தவறுதலாக பேசுற மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. முக்தார் எப்படியாக இருந்தாலும் சீமானை எதிர்த்து பேசணும் அப்படின்னும் சீமானை எதிர்க்கக்கூடியவங்களை வச்சு பேசணும் அப்படின்றதுல ரொம்பவே உறுதியாக இருந்துட்டு இருக்காரு. முக்தாருக்கு பதிலடி கொடுக்கிற வகையில பாண்டே, ரவீந்திரன் துரைசாமி, சவுக்கு சங்கர், தராசு ஷாம் இது போன்ற நபர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு சில பேர்லாம் தற்போது ரொம்ப பெரிய அறிவாளி மாதிரி கேள்வி கேட்டுட்டு தேவையில்லாம சீமானை குறித்த வதந்திகளை பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னதான் சீமானோட கொள்கை ரீதியாக முரண்பாடுகள் இருந்தாலும் ஒரு அரசியல்வாதியாக அவர் எந்த அளவுக்கு தன்னை ப்ரூவ் பண்ணியிருக்காரு அப்படின்றத நம்ம சொல்லி தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. இப்படி இருக்கும்போது அவருக்கு ஒரு மரியாதை இல்லாமல் விமர்சனம் பண்ணக்கூடிய இடத்துல பல விமர்சகர்கள் அப்படின்ற பேர்ல உருவாக்கிட்டாங்க. அவங்கள அழிச்சா மட்டும்தான் இந்த விமர்சகர்கள் மேல மீண்டும் மக்களுக்கு ஒரு நம்பிக்கையும் மரியாதையும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பத்திரிகை துறையில் இருக்கக்கூடிய ஒரு தர்மத்தையே கெடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு முக்தார் அப்படின்றதான் பல அரசியல் விமர்சகர்கள் சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. மேலும் சீமானிடம் கேள்வி எழுப்பிய போது சில பேர் ரொம்ப அறிவாளி நினைச்சுக்கிட்டு விவாதத்துக்கு அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. விவாதம் அப்படின்னா என்னன்னு கூட அர்த்தம் தெரியாதவங்களாம் தற்போது பத்திரிகை துறையில இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு முக்தார் குறித்து ரொம்ப மறைமுகமாக சீமான் அவர்கள் பேசியிருந்தார். ஏன்னா நேரடியாக முக்தார் அப்படின்னு பேசிட்டாருன்னா முக்தார் நினைச்ச மாதிரியே அவருக்கு என்ன ஒரு பப்ளிசிட்டி வந்துடும் அப்படின்ற காரணத்தினாலையும் சீமான் முக்தாரை தனக்கு எதிரியாக கருதிட்டாரா அப்படின்ற பல கேள்விகள் வரும் அப்படின்ற காரணத்தினால முக்தார் அப்படின்ற பேரை எந்த ஒரு இடத்துலையுமே தெரிவிக்காம தான் சீமான் அவர்கள் பேசிட்டு இருக்காரு. கொஞ்ச நாளா ரொம்பவே அடங்கி கிடந்த முக்தார் மீண்டும் சீமானை குறித்த அவதூறுகளை பரப்புறதுல ரொம்ப குறியாக இருந்துட்டு இருப்பதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.